Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஸ்ட்ரீட் ஸ்டைல் பானிபூரி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம், கடையில் வாங்காமல். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு இதை வந்து வேக வச்சு தனியாக நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து லைட்டாக அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது லைட்டாக உப்பு போட்டு வேக வைங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். சின்ன சின்னதாக நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த உருளைக்கிழங்கு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட காரத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1/4 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சாட் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எல்லாமே பானிபூரியில் வைக்கிற மசாலா. அதை தான் இப்போ நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த மசாலா எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம், மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம வந்து ரெடி ஆகணும். இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு பானிபூரியில் வைக்கிறதுக்கு. இப்போ பானி வந்து எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மிக்சி ஜாரில் 1 கப்பு புதினா இலை, 1/2 கப்பு கொத்தமல்லி இலை, காரத்துக்கு ஏற்ப ஒரு 2 பச்சை மிளகா, ரொம்பவும் காரம் தான் சாப்பிட முடியாது, 2 பச்சை மிளகா, ஒரு 4 இஞ்சி துண்டு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இது கூட தண்ணி ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நல்லா நைஸாக அரைச்சதும் இதை வந்து வடிகட்டிக்கலாம். ஏன்னா இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்கும்.
இந்த மாதிரி வடிகட்டின பிறகு சாட் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி இலை கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. இப்போ இது கூட காராமணி மிக்சர் வந்து இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இந்த மாதிரி இது கூட போட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பானி பூரிக்கு வந்து இப்போ பானி வந்து நமக்கு தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட லெமன் இருந்துச்சுன்னா லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் புளி வந்து கரைச்சி இந்த மாதிரி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா புளிப்புக்காக. இப்போ வந்து பூரி பார்த்திங்க அப்படின்னா கடையிலேயே ரெடிமேடாகவே இருக்குது. இதை வந்து வீட்டில் பொரித்து கூட நம்ம இந்த மாதிரி தனியாக நம்ம எடுத்துக்கலாம். கடையில் எல்லா கடையிலையுமே கிடைக்கிது பானிபூரி வத்தல். இதை பொரித்து நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.